என்னை திருமணம் போ பண்ண போகிறவர்கிட்ட என்னோடய பாஸ்ட் லைஃப் பற்றி சொன்னேன். அவர் வந்து திருமணத்தையே நிறுத்திட்டாங்க. உண்மையை சொன்னதுனால பெரிய பிரச்சனையில் இருக்கிறேன். உண்மையை சொன்னால் தப்பா?
இது பேர் தர்ம சங்கடம்னு பேர். சில நேரத்தில் உண்மையை வந்து சொல்லக்கூடாது போல இருக்கு. அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு பேர் தான் தர்ம சங்கடம்னு பேர். தர்மத்தை தர்மத்துக்கு ஒரு சங்கடம் ஏற்படுது பாருங்கள். உண்மையை சொன்னால் நம்ம வாழ்க்கை பாதிக்கப்படுது. இப்போ இது மாதிரி ஒரு ரெண்டு விதமான கேள்வி இருக்குது. இது ஒன்று கேட்டாங்க, உண்மையை சொன்னதுனால கல்யாண வாழ்க்கை நின்று போச்சுன்னு. கொஞ்சம் முன்னாடி என்கிட்ட வேற ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க. அது என்னன்னா, இது மாதிரியான ரிலேட்டட் தான். ஒரு பெண் ஒரு பெண் லவ் பண்ணியிருக்கிறாங்க. லவ் பண்ணதுக்கப்புறமா அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு, பிரேக்கப் பண்ணிட்டாங்க. பிரேக்கப் பண்ணதுக்கப்புறமா வேறு இடத்துல அவங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க. அம்மா எங்களுக்கு இப்போ மா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், நீங்கள் வேறு மாப்பிள்ளையை பாருங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அவங்களும் பார்க்குறாங்க. ஆனால் இந்த பிரேக்கப் பண்ணதுக்கப்புறமா அந்த பையன் என்ன பண்ணியிருக்கிறான், அந்த பொண்ணை வந்து மிரட்டியிருக்கான். எப்படின்னா, நீ எப்படி இன்னொரு ஆளை கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்ந்துருவேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் என்னம்மா, அந்த மாதிரி சொன்னதுனால என்னப்போ அப்படிலாம் மிரட்டுறான்னா ஏதோ கோவத்தில் மிரட்டுறான், அவள் தான் எதுவும் பண்ண மாட்டான், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே வேறு ஆள் பார்த்துக்கினா. இல்லை சார், கொஞ்ச நாள் தான் பழகணும், ஆனால் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக நாங்கள் பழகிட்டோம், லவ் பண்ணும்போது தப்புலாம் பண்ணிட்டோம். ஆனால் அப்போ வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் வந்து அதை சொ அதை வச்சு தான் மிரட்டுறான், வேறு எங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அங்கே சொல்லிடுவேன்ற மாதிரி தான் அது இது. இன்னும் வந்து எங்களோட நட்பு வட்டத்திலே தான் அந்த பையன் இருக்கிறான். என்னது, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லே தான் இருக்கிறான் அவன். நான் கல்யாணம் பண்ணாக்கா எப்படியா இருந்தாலும் அவனுக்கு தெரிஞ்சு போகும், தெரிஞ்சு போனதுக்கப்புறம் அவனை பார்த்து அவன் சொல்லிடுவானோன்ற பயமாக இருக்குது. அதனால் எங்கள் வீட்டில் காட்டுற மாப்பிள்ளைகளைய எதுவுமே எனக்கு பிடிக்கலன்னே நான் காலம் கடத்திட்டு வரேன், வீட்லேயும் சொல்ல முடியல அந்த விஷயத்த, அவன் மிரட்டுறான்றதை சொல்ல முடியல அப்படின்றது கேள்வியாக வந்தது. அவங்களுக்கு நாங்கள் தகுந்த ஆலோசனை சொல்லி அதுக்கு ஒரு வழி சொல்லிட்டோம். அது விட்டுருங்க. இப்போ இந்த கேள்வி என்ன அப்படின்னா, இது வந்து இந்த கேள்வி கேட்டது வந்து ஒரு மென்னு. அவர் என்ன பண்ணுறாரு, உள்ளூரில் ஒரு ஆச்சாரமான உயர்குடியில் பிறந்தவர், சென்னையில் பிரபலமான கோயிலில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவர், அவரோட மகன் அவர். ஆனால் இவருக்கு வேறு மாநிலத்தில் வேலை, அந்த இடத்துல அவருக்கு எல்லா விதமான பழக்கமும் இருக்குது. இப்போது ரொம்ப ஜோவிலான பையனாக இருக்கார். இங்கே வந்தால் ரொம்ப ஆத்தட்டிக்ஸாக இருக்கார், ரொம்ப ஆச்சாரமான பையனாக இருக்கிறாரு. அங்கே போனால் ரொம்ப ஜோவியலான பையனாக இருக்கார். இப்போ வந்து இவங்க வீட்டில் என்ன பார்ப்பாங்கன்னாக்கா, இதே மாதிரி ஒரு ஆச்சாரமான குடும்பத்துலேருந்து பொண்ணு எடுத்தாங்க. எல்லாம் பேசி கீசி கல்யாண நோட்டீஸ்லாம் அடிச்சிட்டாங்க. அடித்ததுக்கு அப்புறமாவே இந்த பொ பையன் வந்து கொஞ்சம் ஓப்பன் டைப்பாக சொல்லிட்டான் உண்மையெல்லாம், நான் இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லிட்டான். அது தெரிஞ்சதுனால என்ன ஆச்சுன்னா, அந்த பொண்ணு வீட்டில் சொல்லி நிறுத்திடுச்சு, கல்யாணத்தை நிறுத்திடுச்சு. நிறுத்ததுனால இப்போ இந்த வருத்தத்தில் இவன் கேட்குறான், ஒரு உண்மையை சொன்னது தப்பா அப்படின்னு. ஏற்கனவே ஒரு கேள்வியில் ஒரு பெண் பாதிக்கப்படுறாங்க, பிளாக்மெயில் பண்ணப்படுறாங்க. இப்போ வந்து ஒரு உண்மையை சொன்னதுனால ஒரு பையனோட திருமண வாழ்க்கை நின்று போச்சு. இப்போ இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவங்கவுங்களுக்கு தனித்தனி பிரச்சனை, அது தனியான பிரச்சனைகள் எல்லாம் அவங்கவுங்கள பார்த்துக்கிட்டோம், இல்லை தனியாக வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதை வச்சு சமுதாயத்துக்கு நம்ம என்ன பதில் சொல்லலாம், சமுதாயத்துக்கு என்ன விழிப்புணர்வு கொடுக்கலாம், அதுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு மூணு விஷயத்தை வாழ்க்கையில் எப்பவுமே செய்யக்கூடாதுங்க. மூணு விஷயத்தை வாழ்க்கையில் எப்பவுமே செய்யக்கூடாது. நம்பர் ஒன், எந்த சூழ்நிலைக்கும் எவருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது. அது மைண்டு, பாடி அண்ட் சோல் மூன்று விதத்திலுமே எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது. அது அதர்மமான செயல், தர்மத்துக்கு விரோதமான செயல்களை செய்யக்கூடாது. இது நம்பர் ஒன். நம்மளால் இன்னொருத்தர் மனம் பாதிக்கப்படக்கூடாது. அதாவது பொண்ணு பொருளை திருடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனாலே அவங்க மனம்லாம் பாதிக்க தானே செய்யும். அந்த மாதிரி லாஸும் பண்ணக்கூடாது. ஆக மொத்தமாக டீப்பாக போனால் அது ரொம்ப பெருசாக போகும், சீக்கிரமாக ஷார்ட்டாக முடிக்கலாம் வீடியோ. மைண்டு, பாடி, சோல் இந்த மூணுத்துக்கும் தீங்கு செய்யக்கூடாது யாருமே. இதை வந்து பாவம் அப்படின்னு சொல்லுவோம். தீங்கு செஞ்சால் பாவம். இது வந்து வேதத்துக்கு உட்பட்டது. அடுத்தவங்களுக்கு செய்யப்படுகின்ற தீங்குக்கு பேர் பாவம்னு அர்த்தம். அதை செய்யக்கூடாது.
ரெண்டாவது விஷயம், சட்டத்தை மீறக்கூடாது. அதாவது சட்டங்கிறது ஒன்று இருக்குது, தப்புன்னு ஒன்று இருக்குது, குற்றம்னு ஒன்று இருக்குது. குற்றத்துக்கு வந்து எப்போவுமே வந்து நோ எக்ஸ்கியூஸ், மன்னிப்பு கிடையாது. குற்றத்துக்கு மன்னிப்பு கிடையாது. எந்த விதமான குற்றவியல் நடைமுறைகளும் மன்னிக்கப்படுவதில்லை. ரெண்டு விதத்தில் தண்டிக்கப்படும். ஒன்று தண்டனையாக கொடுக்கப்படும் அல்லது அபராதமாக கொடுக்கப்படும். ஆக மொத்தத்தில் ரெண்டுமே தண்டனை தான். சிறை தண்டனையோ வேறு ஏதோ தண்டனையோ கொடுக்கப்படும், அல்லது அபராதமாக தொகை வசூலிக்கப்படும், விதிக்கப்படும். இது மன்னிச்செல்லாம் விட்டுற மாட்டாங்க. நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுனால அதெல்லாம் விட மாட்டாங்க. குறைமொழியோ நோ எக்ஸ்கியூஸ், அது வேறு குற்றம். இதை யார் நிர்ணயிக்குன்னா அரசாங்கம் தான் இதை நிர்ணயிக்கும். அதனால் எந்த வகையிலையும் ஒரு சின்ன ஹெல்மெட் போடுறதுலேருந்து சீட் பெல்ட்டு போடுறதுலேருந்து சிக்னல் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதுலேருந்து எல்லாமே சட்டத்திட்டங்கள் தான். அதை மீறக்கூடாது அப்படின்னு அர்த்தமாக இருக்குது. மூணாவது விஷயம் சோசியல் சொசைட்டி சம்மந்தப்பட்டது. சமுதாயம் சமுதாயத்தில் எதுக்கு பிரதானம்னா ஒழுக்கத்துக்கு பிரதானம். இந்த ஒழுக்கங்கிறது நிலையற்றது, வரமுறையற்றது, காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு காலத்தில் கல் குடித்தா தப்பராக இருந்தால் தவறாக இருந்தது, ஊருக்கு வெளியே தான் போய் குடிப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருந்தது. கல் உண்ணாமைன்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் திருக்குறளும் எழுதியிருக்கிறாரு, அதிகாரமே எழுதியிருக்காரு. அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இன்றைக்கி சோசியல் ட்ரிங்கர்லாம் சொல்கிற அளவுக்குலாம் வந்துடுச்சு. இந்த காலத்தில் யார் தான் குடிக்கலன்னு. அதுலேயும் இன்னும் அதிகமான சூழ்நிலை என்ன ஆயிடுச்சுன்னா, குடிக்காதவனை அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு ஒதுக்கி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்குலாம் மாறி போயிடுச்சு. இந்த ஒழுக்கங்கிறது இனத்துக்கு இனம், இடத்துக்கு இடம், இனத்துக்கு இனம், இடத்துக்கு இடம், ஊருக்கு ஊர், காலத்துக்கு காலம் மாறக்கூடியதுங்க. சென்னையில் ஒரு ஒழுக்கம் இருக்கும், ஒரு குக்கிராமத்தில் ஒரு ஒழுக்கம் இருக்கும், டெல்லியில் ஒரு ஒழுக்கம் இருக்கும், வெளிநாட்டில் ஒரு ஒழுக்கம் இருக்கும். எல்லா ஊருக்கும் ஒழுக்கங்கள் மாறும், மா மாறுதலுக்கு உட்பட்டது. இதுதாங்க. ஆக மொத்தத்தில் அன்னன்னைக்கு சொசைட்டியில் அன்னன்னைக்கு என்னென்ன கடைபிடிக்கிறாங்களோ அதெல்லாம் ஒழுக்கமாக ஏற்றுக்கொள்ளப்படும். உதாரணத்துக்கு எயிட்டிஸ்லலாம் ஒரு ஆணோட பைக்கில் ஒரு பெண் உக்காரக்கூடாது, வேறு ஒரு பெண் உட்கார மாட்டாங்க. இது அன்றைக்கி ஒழுக்கமாக கடைபிடிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா இப்போல்லாம் அப்படிலாம் கிடையாது.
என்ன வேணாலும் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் யாரோட வண்டியிலும் போகலாம். முன்ன பின்ன தெரியாதவனுக்கு பைக்லேயே புக் பண்ணுறாங்க, என்னமோ அது பேர் ரேப்பிட்டோ, அந்த மாதிரிலாம் புக் பண்ணிலாம் போய் எவன் முன்னா எவன் யார் பொண்ணு யார் பின்னாடி வேணாலும் யார் வேணாலும் உட்காந்து போகிற அளவுக்கு இப்போ மாறு மாறிடுச்சு. இது ஒழுக்கத்துலேருந்து வெளியே வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி காலத்துக்கு மாறும். ஆக மனிதர்கள் செய்யக்கூடாதது ஒழுக்கத்தை மீறக்கூடாது. அன்னன்னைக்கு காலகட்டத்தில் என்ன ஒழுக்கம் இருக்கோ அதை கடைப்பிடிக்கணும், அதுக்குட்பட்டே இருக்கணும், அதுக்கு வெளியே போகக்கூடாது. ரெண்டாவது, சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணணும், குற்றம் செய்யக்கூடாது, மீறக்கூடாது, சட்டத்தை மீறக்கூடாது, ஒழுக்கத்தை மீறக்கூடாது, சட்டத்தை மீறக்கூடாது, தர்மத்தை மீறக்கூடாது. நமக்குன்னு ஒரு மதம் இருக்கும், அந்த மதத்துலன்னு ஒரு தர்மம் இருக்கும், அந்த தர்மத்தை நம்ம கடைப்பிடிக்க வேண்டும், அதை மீறக்கூடாது. இது மூணையும் செய்யக்கூடாதுங்க. இதுதாங்க உத்தமமான வேலை. ஒரு வேளை எங்கேயாவது இது மாதிரி மீறப்பட்டால் மீறப்பட்டால் படவே கூடாதுங்கிறது தான் குறிக்கோள், எல்லா இலக்கு. நம்ம சொல்கிறதுனால மீற சொல்கிறேன்னு உங்களை ஊக்கப்படுத்துகிறேன்னு நினச்சிடாதீங்க. பண்ணக்கூடாது, அவ்வளோதான். ஒரு வேளை மீறப்பட்டால் நீங்கள் வந்து அதை எவ்வளோ க்ளோஸான ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையுற மனிதராக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்போ அல்லது நெருக்கமானவரோ அல்ல மதிப்பானவரோ அப்படின்னு யார் இருந்தாலும் சரி, சும்மா சர்ச்சில் போய் பாவ மன்னிப்பு கேட்குற மாதிரி எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. உங்கள் மனசுக்குள்ளே ஒரு ஆறு அடி பள்ளத்தை நோண்டி அந்த தவறை வந்து உள்ளே போட்டு நீங்களே சமாதி கட்டிடணும், வெளியே சொல்லக்கூடாது. அது சொல்கிற சொல்லவே கூடாது. ஒருவேளை அதால் பாதிப்பு ஏற்படும்னு தேனு தோணுச்சுன்னா, ஒருவேளை அதாவது சைடு எஃபெக்ட் அதோட விளைவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து உங்களோட அக்கறைக்குரியவர்கள், கார்டியன்கள்னு சொல்லக்கூடிய அம்மா அப்பா கிட்ட மட்டும் சொல்லணும். அதை தவிர வேறு ஒருத்தர்கிட்டையும் சொல்லக்கூடாது. பொய் சொல்ல சொல்ல உண்மையை மறைச்சிட சொல்கிறேன். ரொம்ப நல்லவங்கிற மாதிரி பல பேர் என்ன பண்ணுறாங்க, லவ் பண்ணும்போது லவ் பண்ணதுக்கப்புறமா வேறு ஆள் கூடலாம் கல்யாணம் பண்ணும்போது பழைய கதையெல்லாம் சொல்லிடுறதெல்லாம் ப பல பிரச்சனைகளுக்கு ஆகுது. நிறைய வந்து பின்னாடி தெரிய வந்து விவாகரத்துலாம் கூட நடக்குது. காதல் செய்கிறது தவறு இல்லை, ஆனால் காதலில் எல்லை மீறுவது தவறு.
அந்த தவறு நடந்துச்சுன்னா அதுக்காக ஒரு தவறான ஆளையே கல்யாணம் பண்ணிக்கின்னு வாழணும்னு அவசியம் கிடையாது. அவனை விட்டுட்டு, அவளை விட்டுட்டு, அவனை விட்டுட்டு அல்லது அவளை விட்டுட்டு வேற ஒருவரை திருமணம் செய்துக்கிறது நல்லது. தவறானவங்கன்னு தெரிஞ்சு இந்த ஒரு தப்பு நடந்துச்சுங்கிறதுக்காகவே அவங்களோடெல்லாம் வாழ்க்கையில் காலம் கடத்த முடியாது. அது பெரிய சிக்கலை தான் கொண்டு பண்ணும். அந்த காலத்தெல்லாம் நம்ம கடந்து வந்துட்டோம். அதனால் இப்போ அது கிடையாது. இப்போ நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னாக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் டிவோர்ஸ்ன்னு போனால் இந்தியாவிலலாம் ஈஸியாக டிவோர்ஸ் கிடைக்காது. கோடான கோடி பணம் வச்சுக்கிற பெரிய பெரிய ஸ்டாருங்களுக்கே டிவோர்ஸ் ஈஸியாக கிடைக்காது. நடுத்தர மக்களும் ஏழைகளுக்கும் அது எட்டா கனியாக இருக்கும். அதுக்குள்ளே நமக்கு பத்து வருஷம் ஆயுள் போயிடும், இளமையெல்லாம் போயிடும். அதனால் விவாகரத்தில் போய் சிக்காமல் இருக்கணும் அப்படின்னாக்கா வருமுன் காப்பது நல்லது. அதனால் கல்யாணத்துக்கு முன்னாடியே தவறானவங்களோட தவறானவங்க தெரிஞ்சால் கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது ஒன்று. அது அந்த காரணத்துக்காக பண்ணிக்கூடாதுன்னு சொல்கிறோம். அப்போ என்ன பண்ணலாம்? இதெல்லாம் இருந்ததுன்னா தவறே செய்யக்கூடாது. ஒருவேளை சூழ்நிலை நடந்துச்சு அப்படின்னா, சந்தர்ப்ப சூழ்நிலை ஏதோ நடந்துச்சு அப்படின்னாக்கா அதை வந்து மறைக்கிறத தவிர வேறு வழி இல்லைங்க. அதுதான் எதிர்காலத்தில் நிம்மதியான வாழ்க்கைக்கு நல்லது. குந்தி தேவி தனக்கு பிறந்த அல்லது சூரிய பகவானால் தான் பெற்ற, அந்த பெற்றனா அந்த காலத்தில் அது வேறு விதமாக அப்படியாப்பட்ட சூ சூரிய பகவானால் அருளப்பட்ட, பெற்ற கூட இல்லை, அருளப்பட்ட கர்ணனையே வெளியே சொல்லாமல் தான் அவங்க வாழ்ந்தாங்க. அதனால் ஆபத்துக்கு பாவம் இல்லைங்கிற மாதிரி வாழணுங்கிறது தான் இலக்கு. நிம்மதியாக வாழணுங்கிறது தான் இலக்கு. வாழணுங்கிறது இலக்கு, அதை நிம்மதியாக வாழணுங்கிறது தான் முக்கியம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் அர்ச்சனை ஹரிச்சந்திரன் மாதிரியெல்லாம் வாழணும்னு நினைக்காதீங்க. அதால் உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை தான் வரும். ரெண்டு சம பாதிக்கப்பட்ட ரெண்டு விதமான ஆட்களை நம்ம பார்த்தோம் இதில். அதை கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது இதுதான். அதை உதாரணமாக வச்சு மற்றவங்கெல்லாம் வந்து வாழ்க்கை முறையை சரிப்படுத்திங்க. எச்சரிக்கிறேன், எந்த சூழ்நிலையும் நான் சொன்ன அந்த மூணை மீறாதீங்க. தர்மத்தை மீறாதீங்க, சட்டத்தை மீறாதீங்க, ஒழுக்கத்தை மீறாதீங்க. நன்றி, வணக்கம்.